ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள், அதாவது அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா என்று உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருமே நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய ஆதரவு கொடுத்து நிறைய அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை சிலருக்கு குறித்த நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கலாம். கண்டிப்பாக அந்த தாமதம் வராமல் சிறப்பாக உங்கள் எதிர்காலத்தை பார்க்கலாம். இப்போ கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை ஒன்று முதல் கார்த்திகை இருபத்தி ஒன்பது வரை. இது நவம்பர் பதினேழு, அதாவது பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய கார்த்திகை மாத பலன்கள். இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்பது பிரம்மாண்டமானது. நல்ல கவனிங்க, இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமானது, ஆச்சரியமானது, அதிசயமானது, அப்படியே நடக்கக்கூடியது. இது பிரம்மனுடைய விதி, உங்க விதி, உங்க தலையெழுத்து, பிரம்மன் போட்ட தலையெழுத்து. இதை சரியா கணிச்சா சரியா நடக்கும். இதுதான் உண்மை. ஆச்சரியம். உங்க பலன்களை சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கணும், புரியுங்களா? ஆச்சரியமா இருக்கணும், அப்படியே நடக்கக்கூடியதா இருக்கணும். உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் இந்த பிரபஞ்ச சக்தியே. இதை படைத்தது பிரம்மன். இது பிரம்மனுடைய தலை விதி. ஆக இங்க சொல்லப்படுகின்ற பலன்கள் ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் அதுதான். அதே நேரம் உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில என்னென்ன யோகங்கள், என்னதான் யோகங்கள் இருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அது எப்ப சரியாகும், நினைச்ச காரியமெல்லாம் எப்ப நடக்கும், மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை எப்பதான் நடக்கும். அப்ப இது போன்ற பிரச்சனைகள், இந்த இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் எப்ப நடக்கும்ன்றது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்க தனிப்பட்ட உங்க தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் ஒரு தெளிவான முடிவு தெரியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும், உங்களுக்கு நல்ல தெளிவான பலன் கிடைக்கும்.
ஆக இதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அப்பாயின்மெண்ட், கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக முயன்று பாருங்கள், வெற்றி உங்களுக்கு, முன்னேற்றமும் வெற்றி உறுதியாக உங்களுக்கே. சரிங்களா? இப்ப எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாதம் கல்யாண காலம், யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது, யாருக்கெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது, யாருக்கெல்லாம் கடன் நிவர்த்தி அடைய போகுது, யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனைகள் முடிய போகுது, யாருக்கெல்லாம் காதல் வாழ்க்கை நிறைவேற போகுது என்பதை, யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம், என்னென்ன பிரச்சனைகள் கடந்த காலம் சந்தித்தார்கள், என்னென்ன பிரச்சனைகள் நல்லபடியாக முடிய போகுது என்பதை நல்ல தெளிவாக இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம் எல்லா ராசிகளுக்கும். சரிங்களா? ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட்டு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. கார்த்திகை மாத பலன்கள் கன்னி ராசினியர்களே, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு கார்த்திகை மாத பலன்கள். அதுக்கு முக்கிய காரணம் உண்டு. அதுக்கு முக்கிய காரணம் உண்டு. திக் பண்ணாம பாருங்க, நல்ல சிறந்த ஒரு விளக்கங்கள் உங்களுக்காக ஆதாரபூர்வமாக காத்து கொண்டிருக்கிறது. இப்ப முதல் காரியம், இந்த கார்த்திகை ஒன்று முதல் கார்த்திகை இருபத் இருபத்தொன்பது வரை இருக்கக்கூடிய இருபத்தொன்பது நாட்கள், பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. ஆக முதல் அமைப்பு உங்களுடைய ஒரு மனுஷனுக்கு வந்து தனஸ்தானம் ரொம்ப முக்கியம். ஆக கன்னிக்கு தனஸ்தானம், அதாவது ஒரு குடும்பம், வருமானம், கல்வி, வியாபாரம், பதவி என்று சொல்லக்கூடிய வாக்கு, கல்வி, வருமானம், முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் உங்களுக்கு பத்தாம் அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார். சுக்கிரன் வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். இரண்டாம் இடத்தில் கன்னி ராசியில் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு. இந்த மாதிரி கிரக அமைப்புகள் அமையிறது ரொம்ப கஷ்டம். அது மட்டும் இல்லை, ஒரு மனுஷன் வந்து ஒரு ஒரு வியாபாரம் பார்க்குறான், ஒரு உத்தியோகத்தில் இருக்கான், உத்தியோகத்தில் வந்து நல்ல பேர், ஒரு முன்னேற்றம், ப்ரொமோஷன், ப பதவியில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா பதினோராம் இடம் வந்து, இல்லை வியாபாரத்தில் விருத்தி அடையணும் அப்படின்னா இந்த பதினோராம் இடம் வந்து வலிமையாக இருக்கணும். காலச்சக்கரத்துக்கு நான்காம் இடமான காலப்புருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடமான கடகராசி என்பது உங்களுக்கு பதினோராம் இடமாக வருது. அந்த பதினோராம் இடத்தில் அதாவது அனைத்து சுகங்களையும், கல்வி சுகம், தன சுகம், சொத்து சுகம், வாகன சுகம், பதவி சுகம் என்று சொல்லக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நான்காம் இடம். காலப்புருஷ தத்துவத்துக்கு தத்துவத்துக்கு காலப்புருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த கடகராசி உங்களுக்கு லாபஸ்தானமாக வருவதால் அந்த லாபஸ்தானத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பது. ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடம், காலப்புருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடம், உங்களுக்கும் நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்துக்குரிய குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். இந்த அதிச்சார guru peyarchi. அப்ப இந்த குறுகிய காலத்துல மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்து, ஆச்சரியப்படக்கூடிய முன்னேற்றம், மிகப்பெரிய முன்னேற்றம் கன்னி ராசிக்கு உறுதியா உண்டு. நினைச்சதை சாதிப்பீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. அப்ப நான்காம் இடம் வாகன சுகம், சொத்து சுகம், பதவி சுகம், வியாபாரத்தில் முன்னேற்றம், கல்வியில் மிகப்பெரிய கல்வி, கல்வியால் பதவி. நான்காம் இடம் என்ன? உயர்கல்வி ஸ்தானம், உயர்கல்வி வெற்றி, நல்ல வாகன யோகம். நான்காம் இடம் வாகன யோகம், சொத்து யோகம், அதுவும் பிரமாதமா இருக்கு. பதவி யோகம். ஏன் நான்காம் இடம் பத்தாம் இடத்தை பார்க்கும், புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இந்த உங்களுக்கு நான்கு ஏழுக்குரியவர் நல்ல திருமண வாழ்க்கை. குருவா நான்கு ஏழுக்குரிய நல்ல திருமண வாழ்க்கை, ஏழாம் இடம் திருமண வாழ்க்கை, கூட்டு தொழில், கணவன் மனைவி சேர்ந்து உத்தியோகம், நல்ல உத்தியோகம், நல்ல வியாபாரம் செஞ்சால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு பயணம். ஏன்னா பதினா பதினோராம் இடம் பயணத்தை சொல்லும். பயணங்களால் யோகம், பயணங்களால் யோகம். அது வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, இல்லை உள்நாட்டு பயணமாக, பயணங்களால் சொத்து சுகம் பதவி யோகம், தொழில் விருத்தி, தொழில் முன்னேற்றம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படி அடுத்ததாக வந்து உங்களுடைய இத்தனை காரியங்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி ஸ்தானம் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல வந்து உங்களுடைய மனசுல உள்ள ஆசைகள், லட்சியங்கள் சாதிக்கக்கூடியது, அந்த காரியங்களை வெற்றி அடையுமான்னு சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் இடம். முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறும் மூன்றாம் இடத்துல காலப்புருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் இடம் பிரகாசமான வாழ்க்கை, ஒளிமயமான வாழ்க்கை தருகின்ற, சரியான முன்னேற்றம், சரியான பதவியை தருகின்ற அந்த காலப்புருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனாகப்பட்டவன் உங்களுக்கு முயற்சி என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சேர்ந்திருப்பது.
அப்ப உறவுகளால் நன்மை, பதவியால் முன்னேற்றம். நினைச்ச பதவி, என்னென்ன காரியம் முயற்சி பண்றோமோ அத்தனை காரியங்களும் வெற்றி பெறுமான்னு சொல்லக்கூடிய இடம் தான் உங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு சிறப்பான பிரகாசமான பிரபலமான எல்லாரும் ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை அமையுமானா கண்டிப்பா அமையும். ஏன்னா சூரியன் செவ்வாய் வந்து பிரகாசமான வாழ்க்கை தராம விடவே மாட்டார். உங்க முயற்சிகள் அனைத்து வெற்றி பெறும். செல்வங்கள் சேரும், பதவிகள் சேரும். செல்வத்தை தருகின்ற பதவியை தருகின்றவர், உயர்ந்த பதவியை தருகின்ற சுக்கிரன். சுக்கிரன் வந்து செல்வத்திற்கு அதிபதி மட்டும் பதவிக்கு அதிபதி அவர் வலிமையா இருக்கிறார். மேலும் புதனோட சேர்ந்திருக்கார். எப்படி பாருங்க, கல்வியால் பதவி, செய்கின்ற தொழிலால் வருமானம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதே நேரம் வந்து என்ன இந்த மாமன் வழி உறவுகள், அவங்க ஏதாவது அவங்க மூலம் ஏதாவது இப்போ இழுபறியான சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் வந்து சேர்ந்துடும். மாமன் வழியில் வந்து ஏதாவது ஒரு சொந்த மாமனோ இல்லாட்டி பொண்ணு கொடுத்த மாமனோ, மாப்பிள்ளை கொடுத்த மாமனோ, சரிங்களா, பொண்ணு கொடுத்த மாமனோ இல்லாட்டி பையன் வீட்டு மாமனார் சொத்துக்களோ வந்து அதுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சேரும். ஏன்னா அது வந்து கொஞ்சம் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? அந்த மாதிரி சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய நல்ல பதவிகள் சேரக்கூடிய நிலையில் இருக்குது. ஆக பொதுவாக உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரம் இரண்டு மூன்று பாதங்கள், இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் என்று சொல்லக்கூடிய உத்திர நட்சத்திரம் கன்னிராசினியர்களே. அடுத்தது அவங்க நட்சத்திரம் என்பது ஹஸ்தம். உத்திர நட்சத்திரம் சூரியன் நட்சத்திரம். அப்போ அந்த சூரியன் உங்கள் மூன்றாம் இடத்துல முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய இடத்துல இருக்கார். உங்கள் பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இடத்துல இருக்கார். நல்ல பதவியை தரக்கூடிய இடத்துல, அரசாங்க பதவி தரக்கூடிய இடத்துல இருக்கார். சரி, அடுத்து அஸ்தம் சந்திரன். சந்திரனுடைய வீட்டில் குரு இருக்கார் லாபஸ்தானத்தில். ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் வந்து கடகராசி, அங்கே வந்து குரு லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ லாபஸ்தானத்தில் நல்ல பதவி யோகத்தையும் வருமான யோகத்தையும் முன்னேற்றம் தரக்கூடிய இடத்தில் அதில் இருக்கார். குரு உச்சம் பெற்றிருக்கிறார். சரி, அடுத்து ஹஸ்த நட்சத்திரம். அடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை. சித்திரை யாரு? செவ்வாய். செவ்வாய் எங்க? விருச்சிகத்தில் ஆட்சி மூன்றாம் இடத்துல. இத்தனை சிறப்பு அம்சங்கள், பேர் புகழ், தொழில் யோகம், பதவி யோகம், நல்ல முன்னேற்றம், எல்லாருடைய ஆதரவு. சில பேர் எங்கேயாவது ஏதாவது முயற்சி பண்ணாலும் இடைஞ்சல் பண்ணிட்டே இருப்பாங்க.
இவனுக்கெல்லாம் அந்த பதவி கிடைக்கணுமா, இவனுக்கெல்லாம் அந்த தொழில் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கணுமா, என்னடா போட்டாக்கா ஒரு தொழில் ஆரம்பிச்சா டாப்ல போயிட்டான், படித்தா பெரிய உத்தியோகத்துக்கு போயிட்டான், பெரிய லெவலில் வந்துட்டான் அப்படின்னு ஏதாவது நமக்கு ஒரு இடைஞ்சல் பண்ணக்கூடிய நிலையில மற்ற அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோ எதிரிகள். ஆனால் அந்த அமைப்பு இல்லை, எதிரிகள் எல்லாம் சாதகமாக நமக்கு மாறக்கூடிய நிலையில இருக்கு, பிரமாதமா இருக்கு. ஆக கன்னி ராசினரே ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள் அப்படியே நடக்க போகும், அதுல மாற்றமே இல்லை. கன்னி ராசிக்கு இப்படி ஒரு யோகம் அமையிறது ரொம்ப கஷ்டம். இப்போ உங்க ராசியில என்னென்ன நட்சத்திரங்களுக்கு அந்த நட்சத்திர கிரகங்களை வலிமையாக அடையும் போது அதை விட சிறந்த யோகம் எதுவுமே இல்லை. டாப்ல வர போறீங்க, பிரமாதமா இருக்கு. ஆக இது வந்து பொது பலன், சரிங்களா? அறுபது சதவீதம் அப்படி நடக்கும். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். அதுல உங்க நவ கிரகங்கள் நவ கோள்கள் எப்படி எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கோள்கள்லாம் கட்டத்தில் எப்படி அமைஞ்சிருக்கு, என்ன சாதகமாக இருக்குது, என்ன பாதகமாக இருக்குது, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன புத்தி அந்தரங்கள் நடக்குது. புத்தி அந்தரம்னா ரகசிய புத்தி, அந்தர புத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அது என்ன செய்ய போகுது, பிரச்சனையை தீர்க்க போதா, இல்லை பிரச்சனையை அதிகப்படுத்துதா, இல்லை முன்னேற்றம் ஏற்பட போதா, அதற்கு என்ன தீர்வு அப்படின்றத ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.